Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புது வருடத்துல திருமணம் வாழ்க்கையில இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைய குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா மிதுனம் ராசி நேயர்கள் உங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன மாதிரியான கடவுள்கள் கோவில்களுக்கு நீங்க வந்து வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ மிதுனம் உங்களுக்கான கார்ட்ஸ். நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன கடவுளை வழிபாடு செய்யலாம் தொடர்ந்து அப்படின்னு பார்க்கும்போது திரௌபதி அம்மன், சரிங்களா? தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா பாஞ்சாலி அம்மன். ஸோ பாஞ்சாலி அம்மனுக்கு நிறைய கோவில்கள் இருக்கு. நிறைய பேரோட குலதெய்வமும் பாஞ்சாலி அம்மன் இருக்கிறாங்க, திரௌபதியும் பாஞ்சாலி ரெண்டும் ஒண்ணுதான். ஸோ நிறைய பேரோட குலதெய்வமாவும் இருக்கிறாங்க. அவங்கள நீங்க வந்து வழிபடணும். அது ஏன்னா எப்படி குடும்பத்துல இந்த பஞ்ச பாண்டவ கதையே வந்து நிறைய பேர் அது தப்பான ஒரு புரிதலோட கூட பார்ப்பாங்க, ஐந்து கணவரா அப்படின்றது. அது அது கிடையாது. அந் அந்த ஐந்து கணவர்ன்றது ஐந்து விதமான கேரக்டர்ஸ். ஒரு ஃபேமிலியில ஐந்து விதமான தன்மையில மனுஷங்க இருப்பாங்க, பலதரப்பட்ட தன்மையில ஒரு ஃபேமிலிக்குள்ள இருப்பாங்க. இல்ல தன் துணைக்கிட்டே பல தரப்பட்ட குணங்கள் இருக்கும். அந்த எல்லா குணங்களும் சரிவர நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம கொண்டு போகும்போது தான் அந்த ஃபேமிலி வந்து அழகான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம லீட் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படின்ற அந்த கான்செப்ட் தான் இந்த திரௌபதி பாஞ்சாலி அம்மன் கதைகளே. ஸோ உங்க ஃபேமிலிலையும் அதுதான் இப்ப நிலைமையா இருக்கும். பலதரப்பட்ட கேரக்டர் இருப்பாங்க உங்க வீட்டுக்குள்ள, இல்ல உங்க துணைக்கிட்டேயே பலதரப்பட்ட கேரக்டர் இருக்கும். அது எல்லாத்தையும் அரவணைச்சு பேலன்ஸ்டா கொண்டு போகணும். அதுக்கு உங்களுக்கு அதற்கான எனர்ஜி வேணும், அதற்கான ஒரு ஆஹ் பவர் கிடைக்கணும்னா நீங்க திரௌபதி அம்மன் பாஞ்சாலி அம்மனை வழிபட்டா மட்டும்தான் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில நீங்க அதை வந்து பேலன்ஸ்டா கொண்டு போக முடியும். அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே சிறப்பானதா இருக்கும், சரிங்களா? இப்போ நீங்க எந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். திருமண வாழ்க்கைக்கே சில கோவில் இருக்கும். இங்க போனா இந்த திருமணம் வந்து கைகூடும், திருமண வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில கோவில்கள் இருக்கு. திருமண வாழ்க்கைக்கு எஸ்பெஷலி கோவில்கள் இருக்கு. கப்பிள்ஸா போகணும் அண்ட் வந்து அங்க சில சடங்குகள் செய்யணும், அந்த மாதிரியான கோவில்களே இருக்கு. அதை வந்து தேடுங்க. உங்க ஊர் பக்கத்துல அந்த மாதிரி ஏதாவது கோவில் இருக்கான்னு பாருங்க, நிச்சயமா இருக்கும். ஸோ அந்த கோவிலுக்கு உங்க துணையோட நீங்க போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேரும் வந்து ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலே தூர தூரமான ஒரு உணர்வுகளோட இருப்பீங்க, ரொம்ப தள்ளி போயிட்டோமோ அப்படின்ற ஒரு உணர்வுகள் இருப்பீங்க, இல்லை உண்மையாவே ரொம்ப தூர தூரத்துல இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் சரியாயிட்டு நீங்க வந்து சுமூகமான நிலைக்கு வர்றதுக்கு இந்த கோவில்கள் வழிபாடு ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியா இருக்கும். அதே மாதிரி இங்க கோவில்னு சொல்லும் போது ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் கோவிலா கன்சிடர் பண்ணலாம். முடிஞ்சா இந்த வருடத்துல ஒரு முறையாவது, ஒரு முறை தான் முடிஞ்ச அளவு போக முடியும், ஒரு முறையாவது ரெண்டு பேரும் சேர்ந்து தாஜ்மஹால் போயிட்டு வாங்க. ஸோ அந்த தாஜ்மஹாலும் ஒரு புனிதமான இடம் தான் லவர்ஸ்க்கு, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். ஸோ அங்கே நீங்கள் உங்கள் துணையோட போயிட்டு வரும் போதும் கண்டிப்பாக அங்கே இருக்கிற ஒரு ஃபீல், அங்கே ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ இதை அந்த அங்கே பக்கத்தில் இருக்கிறீங்கன்னா போங்க, தூரமாக இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது உங்கள் துணையோட போயிட்டு வாங்க. ஸோ நீங்கள் வந்து அதே மாதிரி மொபைல் வால்பேப்பர்லேயோ பர்ஸ்லேயோ அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு தெய்வத்தை வழிபடுறதுனால, ஒரு தெய்வத்தை அடிக்கடி பார்க்கறதுனால தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தெய்வம் இருக்காங்கன்னா அது யாருடைய ஃபோட்டோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ராதை, சரிங்களா? இந்த கிருஷ்ணர் ராதை, அதுவும் நீலக்கண்ணன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நீலக்கண்ணன் ராதை, இந்த ரெண்டு இவங்களுடைய ஃபோட்டோவை, இவங்க கப்பலாக இருப்பாங்க இல்லையா, இவங்களுடைய அந்த ரொமான்டிக் பிக்சர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோவை நீங்கள் மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை பெருசாக ஃப்ரேம் பண்ணி உங்களுடைய பெட்ரூம்லேயோ உங்களுடைய பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் அதை வந்து பாருங்கள். பார்க்கும்போது கண்டிப்பாக அது ஒரு நல்ல வைப்ரேஷனை உங்களுக்குள்ளே க்ரியேட் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பானதாக மாறுறதுக்கு அது ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ மிதுனம் ராசி உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன கடவுள்கள் கோவில்கள் வழிபடலாம் அப்படின்றத பார்த்தோம். உங்களுடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வரக்கூடிய நாட்களில் ரொம்ப சந்தோஷமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கையை நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். அண்ட் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம். அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னுடைய ஒய்ஃபும் வந்து மிதுன ராசி, என்னுடைய அதுக்கப்புறம் இல்லைன்னா வந்து நான் மிதுன ராசி தாங்க, எனக்கு வந்து குழந்தை வாய்ப்பு வந்து ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல, பலவிதமான சோதனைகள் எல்லாமே பண்ணோம், எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, இருந்தாலுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று தாமதமாயிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா, ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ரெட்டை குழந்தைகள் வந்து பெற்றுக்கொள்பவர்கள் யார் அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும். இவங்க இப்போது நமக்கு வந்து இதேமாரியான ஒரு கஷ்டம் இதேமாரி இருக்குன்னு சொல்கிறாங்க ஐயா, ஆனால் குழந்தைய வந்து ஒரு குழந்தைக்கே தான் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு மிதுன ராசிக்காரங்க நினைக்கிறீங்க இல்லையா. அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? மகாலட்சுமி பெருமாளும் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அப்போ வந்து அப்போது ரெண்டு பேருமே வந்து வழிபாடு பண்ணுங்க. அப்போ கணவன் மனைவி இணைந்த அந்த குடும்ப, அது தம்பதி சமேதர இருக்கக்கூடிய அந்த பெருமாளையும் தாயாரையும் நீங்கள் ரெகுலராக வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான எது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, அங்கே வந்து அங்கே நெய்வேத்தியமாக வைங்க. பழங்க வாழைப்பழங்களை வைக்கலாம். வாழைப்பழத்துல வந்து எந்த பழம் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஆனால் பச்சை பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெங்களூர் வாழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப லென்த்தாக இருக்கும் இல்லையா, இது ரெண்டுமே தவிர்த்துருங்க. அது ரெண்டுமே வந்து அதாவது பெங்களூர் வாழைங்கிறது வந்து நம்மளே சாப்பிடக்கூடாது. அதேமாதிரி பச்சை வாழைப்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ண வேண்டாம். மற்ற வாழைப்பழங்கள் இருக்கு இல்லையா, மற்ற வாழைப்பழங்கள் எதாக இருந்தாலும் சரி தான், வாழைப்பழத்தை நைவேத்தியமாக பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் கொடுங்க. நீங்கள் தம்பதிகள் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. நீங்கள் எங்கே போகணும், எந்த கோயிலுக்கு போகணுன்னா திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போங்க. சரிங்களா? இங்கே எந்த நாளில் வழிபாடு பண்ணுறீங்களோ தினசரி ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய பிறந்த நட்சத்திர நாளை வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா வந்து உங்களுடைய ஜென்ம வாரம் நம்ம எந்த கிழமையில பிறந்தோமோ அந்த கிழமையில வழிபாடு பண்ணலாம். இப்போ கணவன் மனைவி, கணவர் பார்த்தீங்கன்னா வந்து திங்கக்கிழமை பிறந்திருப்பாங்க, மனைவி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிறந்திருப்பாங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருப்பாங்க. அப்போ அந்த இரண்டு நாளுமே வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அப்போ அந்த இரண்டு நாளுமே வந்து வழிபாடு பண்ணுங்க. பண்ணிட்டு ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே வந்து அந்த வழிபாடு பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு மன சந்தோஷமா வந்து அந்த வழிபாடு சேர்ந்து செய்யுங்க. அப்படி சேர்ந்து செய்யும் பொழுதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல அற்புதமான பலன் வந்து கை மேல பலன் வந்து மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க. பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போங்க. திருச்சானூரில் இருக்க பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போங்க. போய் அங்கே போய் அங்கே இங்கே என்ன நைவேத்தியம் பண்ணீங்களோ சேம் அதே நைவேத்தியத்தை வந்து வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்த பிறகு அவங்க நைவேத்தியம் பண்ணி உங்கள் கையில் கொடுப்பாங்க. அங்கே அங்கே வந்து கோயிலில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே உங்கள் ரெண்டு பேரோட கையாலையுமே வந்து அந்த அந்த பிரசாதத்தை எல்லா குழந்தைங்களுக்குமே எல்லாருக்குமே கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு பேருமே வந்து மன சந்தோஷமாக நல்லா ஜாலியாக பேசிட்டு உட்காந்துட்டு ஏஞ்சுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை பேறு உண்டாகும்.
மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்ற முழு பலனும் வந்து பாத்தீங்கன்னா இதே சேனல்ல ஒரு ந-, ஒரு முழு பதிவா கொடுத்துருக்கோம். அதை போய் பாருங்க. அதுல என்னென்ன மாதிரி நற்பலன்கள் உனக்கு உங்களுக்கு நடக்க போகுது, என்னென்ன விதத்துல நம்ம உஷாரா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், என்னென்ன மாதிரி பரிகாரம் அத்தனையும் சொல்லியிருக்கோம். இந்த பதிவுல பாருங்க, உங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன வரும் அப்படின்றத பத்தி மட்டும் பேச போறோங்க. அப்ப மிதுனம் ஜென்மகுரு, ஜென்மகுரு வந்து பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜென்மகுரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குருனோட பார்வை நல்லா தான் இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
பொதுவாக வந்து பாருங்க, ஜென்ம குரு நடக்கும்போது இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். கூடா நட்பு கேடு விளைவிக்கும். இப்ப நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, நம் நீங்க நம்பக்கூடாதவங்க நம்புவீங்க, சேரக்கூடாதவங்க கூட சேருவீங்க, பழகக்கூடாதவங்க கூட பழகுவீங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா மனசுல எப்பயுமே ஒரு பதட்டம் அப்படின்றது இருக்கும். அப்ப இந்த பதட்டம் வந்து மேலோங்கி நிற்கும். அதனால நம்ம தொழில்ல வந்து பெருசா கவனத்தை செலுத்த முடியாது. அப்ப இந்த பதட்டம் குறையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாடி சரவணா ஸ்டோர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே திருவள்ளிதாயம் அப்படின்ற ஒரு ஈசன் கோயில் இருக்கு. திருவல்லீஸ்வரர் அந்த ஈசன் பேரு. அந்த திருவல்லீஸ்வரரை வழிபாடு பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா குரு பரிகார ஸ்தலம். இது வந்து பாருங்க, அவ்வளோ டக்குன்னு நீங்க போகணும் அப்படின்னு நினைச்சாலும் போக முடியாது. அப்ப நீங்க போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு டைமு, பொசிஷன் எல்லாம் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். ஒரு பல சில பல இடையல் இடைஞ்சூறுகள், அதாவது இடையூறுகள், இடைஞ்சல்கள் அப்படின்றது வரதான் செய்யும். அதையும் மீறி நீங்க இங்க போக முற்பட்டு ஒரு முறை போயிட்டு திருவலீஸ்வரரை பார்த்துட்டு அங்க குரு பரிகார ஸ்தலம் அது அங்க முடியும் அப்படின்னா குரு பகவானுக்கு பரிகாரம் பண்ணிட்டு நீங்க வரலாம். இல்லைன்னா சும்மா ஒரு விளக்கு போட்டுட்டு, இல்லைன்னா ஈசனை மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதீத உத்தமமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஜென்ம குருனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பதட்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம், தலைக்குனிவு, அவமானம், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுக்கு நீங்க பெறும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சா செஞ்சுட்டு வாங்க. வாழ்த்துக்கள்.
bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுமாக முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி மிதுன ராசிக்காரர்களை பார்த்தீர்களானால் கடன் பிரச்சனை தீரவும் அவர்கள் வீட்டில் வைத்து வழிபட வேண்டிய தெய்வமாக விளங்கக்கூடியது கருமாரியம்மன். கருமாரியம்மன் படத்தை வைத்து வீட்டில் வைத்து வணங்கி வழிபட வேண்டும். அவ்வாறாக ஒரு ஆலயத்திற்கும் செல்ல வேண்டும், செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை. அந்த ஆலயத்திற்கு சென்று வணங்கி வழிபட்டு வந்தீர்களானால் அந்த கருமாரியம்மன் அருளால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்க்கப்படும். எல்லா வேலையும் ஏற்றம் கிடைக்கும். இதில்லாமல் நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது வேலுடன் கூடிய வேலும் மயிலும் ரெண்டும் சேர்த்த முருகன் இருக்கணும். அந்த படத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த படத்தை வைத்துக்கொண்டு கடன் பிரச்சனைக்காக சென்றீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக அறவே ஒழிந்துவிடும். அந்த பிரச்சனை தீரும், அதுக்குண்டான வழிகள் பிறக்கும். இவ்வாறாக நீங்கள் அதை வெளியில் செல்லும்போது வைத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கடனையும் அடைந்த பிறகு அது நன்றிக்குரிய அந்த தெய்வத்திற்குண்டான கோரிக்கையை சொல்லி தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீர்ந்துடும். அதே மாதிரி அது செவ்வாய்க்கிழமைகளை செவ்வாய் ஓரைகளிலே சென்று கடனை அடைக்க வேண்டும். இதற்குண்டான உபாயங்களை சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் முறைப்படி பயன்படுத்தி கவனமாக இருந்து உங்கள் கடன் பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.
கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆங்கில புத்தாண்டிலிருந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். மிதுன ராசி அறிவுக்கு உரியவர், அனுபவத்துக்கு உரியவர், ஆற்றலுக்கு உரியவர், சக்திக்கு உரியவர். அது மட்டும் இல்லைங்க, சாமர்த்தியத்துக்கு உரியவர், சாமர்த்தியத்துக்கு உரியவர் போன்ற குணங்கள் கொண்ட தாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிக மிக கவனமாக இருங்க. உங்கள் தசா புத்திகளை பார்த்துக்குங்க. செவ்வாய் திசை மட்டும் வராமல் இருக்கும். ஏன்னா அது சகோதரன் சகோதரிக்குரிய தசை. அந்த ச அந்த திசை வராமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு எது வந்தாலும் சந்திர திசை வரலாம், சனி திசை வரலாம், புதன் திசை வரலாம், புதன் திசை சுக்கிர புத்தி வரலாம், சுக்கிர திசை புதன் புத்தி, ராகு திசை ராகு புத்தி, சுய புத்தி கூட வந்துடலாம். ஆனால் குரு திசையில் செவ்வாய் புத்தியோ, புதன் திசையில் செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் திசை புதன் புத்தி வராமல் இருக்கணும் அவசியம். அதுதான் பிரிக்கக்கூடியது, அதுதான் குடும்பத்தில் சீர்கட்டக்கூடியது, சீர்குலையக்கூடியது. இது ரொம்ப கவனமாக இருக்கணும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஆக உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒற்றுமை கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆனால் குரு பயிற்சி வந்தவுடன், ஏன்னா உங்கள் ராசிக்கே உங்கள் ராசிக்கு உங்களுக்கு பன்னெண்டுல, உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல இருக்காரு, அடுத்ததான் உங்களுக்கு வர்றாரு. அப்போ குரு பயிற்சி வரும்போது நிச்சயமாக நன்றாக இருக்கும், அதில் மாற்று கருத்து அல்ல. ஆக கண்டிப்பாக மூ மூளையை மூலதனமாக செயல்படும் மூளையை மூலதனமாக செயல்படும் தாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உறுப்பினர்கள் சில நன்மை பயக்கும் செயல்கள் கண்டிப்பாக உண்டு.
போல்ட்னஸ் இல்லை உங்ககிட்ட, போல்ட்டாக இருந்து வேலை செய்ய மாட்டீங்க. எப்போதுமே மூளையை வச்சு நீங்கள் பதம் பதம் பார்ப்பீங்க, மூளையை வச்சு செயல்படுவீங்க, அறிவுக்கு உரியவங்க. அப்போ சகோதரத்தில் குடும்பத்தில் பிரச்சனையில கொண்டாடக்கூடாது. அந்த புகையுதுன்னு சொல்கிற பார்த்தீங்களா, நெருப்பு இல்லாமல் புகையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதையாவது தூண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். முப்பது மூணுக்கு அடுத்து கொஞ்சம் நன்றாக இருக்கும். தீர்வுக்கான தெய்வம் சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றவும், சக்கரத்தல்வார்க்கு வழிபாடு செஞ்சு பன்னெண்டு சுத்து சுத்துங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு போனாலும் சரி, சனிக்கிழமை போனாலும் சரி, இல்லை சுவாதி நட்சத்திரமும் சனிக்கிழமை சேர்ந்து வர நாள் மிக அற்புதமான நாள். அது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் சுவாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது என்ன கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, அது என்ன கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, சுவாதி ஜென்ம நட்சத்திரத்துக்கு will power, அவ்வளோதான். அப்போ ஜென்ம நட்சத்திரத்துக்கு நீங்கள் போங்க. அது சனிக்கிழமை வந்தால் மெருகேற்றினது மாதிரி. அந்த நேரத்தில் தீர்வுக்கு சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி சக்கரத்தால் வழிபாடு செய்து நிச்சயமாக பில்லி சூனியம், பகை, குடும்பத்தில் உள்ள பகை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல், குடும்பத்தில் சேதாரம், குடும்பத்தில் எவ்வளவு எவ்வளவுக்கு அசிங்கம் கேவலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, என் குடும்பத்தையே மான மரியாதை நம்ம போயிடுச்சுங்கிறோம்ல, எல்லாத்துக்கும் சக்கரத்தாழ்வார் நிச்சயமாக ஒரு வழியை கிடைக்கும். அவர் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது வீட்டில் வணங்க வேண்டியது திவ்ய பிரபந்தம், சுந்தரகாண்டம். பனிரெண்டு ஆழ்வர்களால் பன்னிரெண்டு ஆழ்வார்களால் முக்கியமானவங்க மூணு பேர் இருக்காங்க. எப்படி திருமுறையில் மூணு நாலு பேர் இருக்காங்க, அதே மாதிரி பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன், திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன், பொன் ஆளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆளின் மனால் திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன். பல முறை உங்களுக்கு நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அப்படிப்பட்ட பொய்காழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் பாசுரங்களில் பாடி பாராயணம் செய்து நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் மிதுன ராசிக்கு.
ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டெல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குரிய சிறப்பான பலன்கள், அதாவது என்னன்னா நண்பர்கள் கொலீக்ஸால கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கணும். ஏன்னா வேலை செய்கிற இடத்துல தான் நம்ம வந்து ரொம்ப ஒரு மன நிம்மதியாக வேலை செய்யணும். கூட இருக்கிறவங்க நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்பொழுது நம்ம வேலை செய்கிற இடத்துல நிம்மதியாக இருந்தால் வீட்லேயும் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு சந்தோஷம் வந்து சிறப்பாக இருக்கும். வீட்டில் நிம்மதி இல்லைன்னா வேலையில் பார்க்க பண்ணுவோம், வேலையில் இல்லைன்னா வீட்டில் வந்து பண்ணுவோம், இப்படி தானே போகும் இல்லையா? அதையெல்லாம் கடந்து வருவதற்கும் நண்பர்கள் நல்லா வந்து அமைவதற்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்குமே என்ன சொல்கிறது, நிறைய ஒரு சிறப்பான நண்பர்கள் எங்களுக்கு எங்களுக்கு இன்னும் அமையலைன்ற ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். அந்த குறையெல்லாம் தீர்வதற்கு நம்ம இந்த காலம் என்ன வழிபாடு பண்ணலாம். இந்த வருடம் உங்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்ல வருடம். நீங்கள் நல்லா வந்து செயல்படுத்தி அதை வந்து ஃபுல்ஃபில் ஆக்கலான்னு சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு பத்தில் வந்து சனி வரப்போகிறார், அவர் எட்டுக்குரியவரும் கூட சொல்லியாச்சு. இப்போ இந்த காலகட்டம் வந்து நீங்கள் சனிக்கிழமை தோறும் நாகத்தை குடையாக வைத்திருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. கருமாரி அம்மன், பண்ணாரி அம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், சமயபுரம், இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு வைத்துக்கொள்வது, இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஒரு உக்கிரமான தெய்வங்களெல்லாம் கொஞ்சம் வழிபடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப இருக்கும், நல்லாவே இருக்கும். அந்த கொலீக்ஸோடு இருக்கிற பிரச்சனை, அதே போல் நம்மளுக்கு உடன் ப வேலை செய்கிறவங்களோட இருக்கிற பிரச்சனையெல்லாம் நமக்கு நீங்கிடும். நம்மளுக்கு பத்தில் சனி இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய, இப்போ தசாபதிலாம் சிறப்பாக இல்லை அப்படின்றவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழு பத்துக்கு உடைய குரு இப்போ லக்னத்தில் வந்து அமர்ந்துட்டார். அப்போ அவர் பாதகாதிபதியும் கூட. அப்போ தொழில் செய்கிற இடங்கள்ல ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்மளை கடந்தே வரும். அப்போ தொழில் செய்கிற இடத்துல நம்ம நிம்மதியாக இருக்கணும் இல்லையா? அதற்கு இந்த மாதிரி நம்ம வந்து சனிக்கிழமையில் நம்ம அந்த அம்பாலை வழிபட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி நம்ம வந்து ஒரு மூணு எலுமிச்சம்பழம் வச்சுருங்க. ஒரு எலுமிச்சம்பழம் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிட வேண்டியது, ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சிருந்தோம். ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பையில் வச்சுக்கும் போது எப்போவுமே உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இதன் மூலம் நீங்கள் வந்து சிறப்பாக ஊக்கமாக செயல்பட்டு நல்ல ஒரு பலன்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய இந்த ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு உங்களால் இந்த உதவிகளை செய்யுங்க. ஒரு ஏழு மாதம் இருக்கிறாங்க ஒரு கர்ப்பிணி பெண்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளை செய்யும்போது அவங்களுக்கு அந்த பிரசவத்திற்கு ஏதாவது உதவி செய்யும் போதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.